காலத்திலே அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற பாலசெல்வ விநாயகப் பெருமானை முதல் பிரார்த்தனை பண்ணி, கிருஷ்ண பெருமானையும் முத்துமாரியம்மையும் பிரார்த்தனை பண்ணி கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய சக விரிவுரையாளர் திருவாளர் விக்னேஷ் அவர்களே, இந்த நிகழ்வை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்களே, எல்லோருக்கும் இந்த நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை பொறுத்தவரை 13/5/2015ஆம் ஆண்டு இந்த கல்லூரியிலே காலடி வைத்தேன். எங்களுக்கு முதல்ல அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை. முதல்ல எங்களை ஒரு ஆறு பேரை ஸ்பெஷலாக எடுத்தார்கள். எடுத்த போது இங்கே ஹிஸ்டரி பாடத்துக்கு ஒருவர் இல்லை என்று சொல்லி, அப்போது செல்வராஜ் சார் தான் ஹிஸ்டரி எடுத்துக்கொண்டிருந்தவர். அவர் காலமாகிவிட்டார். இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியிலே ஒரு இதயமாக இருந்தவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத்துறை சிறப்பு பாடமாக பெற்றுக்கொண்டவர். எங்களுடைய மூத்த பேராசிரியர், பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் சாரோட படித்தவர். புஷ்பரட்னம் சார் எல்லாம் உங்களுடைய ஆளாக்கிலும் பேராசிரியர். அப்போ பெரிய எனக்கு தெரியும். அவர் ராதாகிருஷ்ணனிடம் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். அப்போது கல்வி அமைச்சராக இருந்தவரிடம், ஹிஸ்டரிக்கு இங்கே ஒரு பாடத்துக்கு ஆள் இல்லை, ஒரு ஆளை அவசியமாக போடணும். அப்போ இன்டர்வியூவில் முதல்ல என்ற பேர் இருந்தபடியாக என்னை செலக்ட் பண்ணினார்கள். அப்போ எனக்கு இந்த கல்லூரியை பற்றி தெரியாது. அப்போ நான் கொழும்பில் போய் அப்பாயின்மெண்ட் லெட்டர் 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2015, நாலு, ஆறு பேர், ரெண்டு பேர் மட்டும் தமிழ், நான் ஒரு ஹிஸ்டரி, மற்ற ஒரு சயின்ஸுக்கு ஒரு லோகநாதன் சார், அவர் யாழ்ப்பாணம் காலேஜில் இப்போ பென்ஷன் எடுத்துட்டார். மற்ற நாலு சிங்களீஸ். இவ்வளோ பேரும் தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்றது. இப்போ எனக்கு இது இங்கே எங்கே வாரது என்னன்னு தெரியாது. அப்போ என்னுடைய நண்பராக இருந்தவர், இப்போ பரீட்சை ஆணையாளராக இருந்த சிங்கப்பெண்மணி என்று சொல்லப்படுகிற புனிதா ஜீவராணி, அவள் இப்போ கிட்ட தான் பென்ஷன் ஆனவா. அவள் ஹிஸ்டரி மார்க்கிங் வருவா, பேனல் மார்க்கிங். அவள் எங்களுக்கு சூப்பர், அவள் ஞாபகம் வயது கூட, 5-6 வயசு. இப்போ அவர் தான் எனக்கு கண்டது நல்ல ஞாபகம், வாங்க எல்லாம் ஸ்மார்ட்டாக போகணும், நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் அந்த வேண்டி தந்த பேக் இப்போ கிடக்கு. அதெல்லாம் இப்போ சாமான் இந்த உடுப்புகள் திருப்பி கொண்டு போக போகிறோம். அவருடைய நினைவாக தன்ட காசில் இந்த ரெண்டு சூட்கேஸ் பேக்கும் வேண்டி, உடுப்புகள் எல்லாம் வேண்டி ஆசீர்வதித்து அனுப்பினார். அவ மிக துணிவான ஆளுமை மிக்க ஒரு பெண்மணி. உங்களுக்கு தெரியும், பரீட்சை திணைக்களத்தில் ஒரு தமிழ் பரீட்சை ஆணையாளராக இருந்தா அவ தான். இதுவரையில் வரலாற்றில் ஒருத்தருக்கும் அப்படி கொடுக்க இல்லை.
அப்போ இப்போ தொடர்பில் இருக்கிறார். ஒரு விஷயம் சொல்வார், ஹிஸ்ட்ரி தானே அவர் ஸ்பெஷலாக வாழ்ந்த ஹிஸ்ட்ரி தான், ஹிஸ்ட்ரி தான் மெயின். இப்போ மார்க்கிங் வார நடுக எங்களை எல்லாம் வழிப்படுத்தி ஆளுமைப்படுத்துகிற வாக்கு அது அவள் கிறிஸ்டினாக இருந்தாலும் ஹிந்து எல்லாம் நல்ல மாயெல்லாம் ஆதரிப்பாள். அதே மாதிரி சிஸ்டர் டொனேட்டா அவள் லாங்குடையை சேர்ந்தவா கொழும்புல இருக்கிறான். அவையெல்லாம் சீப்பாக இருந்து எங்களை ஆளாக்கினார்கள் ஹிஸ்ட்ரியில் பர்டிகுலர் கோமதி மிஸ். அப்போ வந்து இறங்கி இங்கே வந்த உள்ளுக்குள்ளே வருகிற போது அந்த காலகட்டம் எனக்கு என்னை பொறுத்தவரை சிக்கல்கள் இருந்த ஒரு காலம், நிறைய சோதனைகள் வேதனைகளோடு நான் வந்த காலம். பொதுவாக என்னுடைய வாழ்க்கை நிறைய சோதனை வேதனைகள் நிறைந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தரும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஆனாலும் எல்லாத்தையும் சுதாகரித்து கொண்டு நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்திருக்கிறோம். அப்பா ஒரு அவருடைய நிலையிலே அவர் ஒரு பெரிய அளவில் உழைப்பாளியாக இல்லாதிருந்த போதும், அவர் பென்ஷனியராக இருந்தாலும் அவருடைய சுச்சுவேஷன் இராணுவ காலங்கள் பிரச்சனையான காலங்களால் பென்ஷனை குறையில விட அந்த வேலையை குறையில விட வேண்டி வந்தது. அப்போ அம்மா வந்து ஏதோ தன்னால் இயன்றதை மிச்சம் முடிச்சு சாப்பாடு கொடுத்து தான் தருவா. ஆனால் அதிகம் நாங்கள் உழைச்சி உழைச்சி தான் படிக்கிறாங்க. யுத்தம் நிறைந்த காலம், இந்திய இராணுவம் இல்லை இந்திய இராணுவம் இல்லை இராணுவ பிரச்சனை, பல்கலைக்கழகத்தில் பாடம் பிரச்சனை, உரிய காலங்களை முடிக்க முடியாமல் பல குண்டடிகள், செல் பொம்பிங், கிரவுண்ட், மண்ண பங்கருக்க பொருளாதார தடைகள், நிறைய பிரச்சனைகள். எங்களை பிரேமதாசாரர் வந்து குப்பி விளக்கில் படித்தேன்னு தான் சொல்லுவார். எங்களுடைய 4 யோகநாதன் ஒரு ஸ்காலர்ஷிப் எடுக்க போகிற போது அவர் இப்போ ஒரு பெரிய சைனா ஹை கமிஷனில் வேலை செய்கிறார். இலங்கைக்கு வர நிறைய பொருளாதார இதில் அவர் இருக்கிறார். இப்போ அவங்களோட பழைய மாணவர் சங்கத்துக்கு வந்தது அவன் வந்து 4 எடுத்தோன் மேனேஜ்மெண்ட். அவன் போய் எங்களை குப்பி விளக்கில் படித்தான்னு சொன்னால் வால்கட்டையில் ஒரு திரியை போட்டு கீழே பஞ்சு வச்சு அதுக்கு ஒரு மூடி எண்ணெய் விட்டு, மண்ணெண்ணெய் ஒரு மூடி வருறதே கஷ்டம், ஒரு போத்தல் மண்ணெண்ணெய் எடுக்கிறார், விட்டு இப்படி கிட்ட வச்சு படிச்சு அதில் கண்ணெல்லாம் இப்போ ஏதோ கண் இப்போ இருக்கு. அப்படி கஷ்டமான காலத்தில் நாங்கள் படித்தோம். சரியா? ஓஎல் எழுதிட்டு ஏழுக்கு வருமானம் தெரிஞ்சுட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் 5:30 வெங்காயம் வச்சு போய் தண்ணி இறைச்சிட்டு பட்டையால துறவில் தண்ணி இறைச்சிட்டு தான் ஸ்கூலுக்கு ஓடி வருவோம். ஏஎல் படிச்சுட்டு கேம்பஸுக்கு போகிறதுக்கு பிஸ்னஸ் செய்து காசு சேர்த்து வச்சாங்க. அரிசி அதுகளெல்லாம் சைக்கிளில் கட்டி, அது மோட்டர் சைக்கிள் இல்லை, பஸ் சைக்கிளில் கட்டி பிஸ்னஸ் செய்து சேர்த்து வச்சாங்க. யூனிவர்சிட்டி கிடைச்சா பிறகு யூனிவர்சிட்டியை படிக்கிறதுக்காக டியூஷன் தொடங்கினாங்க. அப்போ என்னுடைய கல்வி பாரம்பரியத்தில் நான் 1990ஆம் ஆண்டு முதலாவது ஏஎல் பட்சிக்கு நான் டியூஷன் தொடங்கிட்டேன். 7 பேர் 9 பேர் படித்தவர்கள், 7 பேர் பல்கலைக்கழகம் போனார்கள், 2 பேர் போலீஸ்.
காலேஜ் மாதிரி மேலே போயிட்டார். அப்போ நீண்ட காலம் பேராசிரியர் பல்கலைக்கழக பேராசிரியர் துணைவேந்தர் உங்களுக்கு தெரியும் அக்பர் பாலங்கட்டின் அவர் உடனே நல்ல நான் ஊற்றுநர் இருந்தபடியாக அவருடைய சிந்தனையிலே ஒரு கல்வி நிறுவனத்தை 1990ல் தொடங்கினாங்க. இப்போ அது இயங்கி கொண்டிருக்கு. ஆயிரம் ஆயிரம் பேரை நாங்கள் டாக்டர், இன்ஜினியர், அக்கௌண்டன்ட் நிறைய பேர் உருவாக்கி இப்போ தம்பி அதை இப்போ பேர் நடத்தி கொண்டிருக்கேன். நான் இங்கே வந்தபடியாக நான் விட்டுட்டு வந்தேன். அப்போ யார்கிட்டையும் கடமைப்படாமல் உழைச்சுழைச்சி இப்போவும் ஒரு தரம் கை நீட்டி நான் படிச்சு இவ்வளோ டிகிரி முடித்த போதும் இப்போவும் படிச்சோம் தான் இருக்கிறோம். சரியா? இப்போ இந்தியாவுக்கு நான் இன்டர்நேஷ்னல் செமினாருக்கு போட்டு வந்தவங்க கூட நான் உயர்ந்த காசு வந்தேன். அப்போ அது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா உங்களை அனுபவத்துக்காக. கடவுள் கடவுள் என்று கை வேண்ட விடே இல்லை. பெரியம்மா சில பேர் சொந்தம் வசதியாக இருந்த போதும் நான் உங்கள்கிட்ட கை வேண்ட.